Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? சூப்பரான ஹெல்த்தியான breakfast recipe, morning breakfast recipe. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இன்றைக்கி Maravalli Kizhangu வச்சு தாங்க Dosa சுட போகிறோம். Maravalli Kizhangu ஒரு கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கேன், கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு. Sweet Corn பாதி அளவு எடுத்து முத்துக்கள் உதுத்து வச்சுருக்கேன். 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். வரமிளகா 3, பச்சை மிளகா 1 எடுத்திருக்கேன். பூண்டு பல் ஒரு 7 பல், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு கொத்து மல்லி எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 3 கேரட் துருவி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த வரமிளகா, பச்சை மிளகா, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு இப்போ நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த Maravalli Kizhangu தண்ணியில் சேர்த்து அதையும் சேர்த்துட்டு இது கூடவே Sweet Corn எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்வீட் கார்னை சேர்த்திக்கலாம். Sweet Corn இல்லைனாலும் நீங்கள் வெறும் Maravalli Kizhangu வச்சு கூட செய்யலாங்க. நான் Sweet Corn இருந்ததுனால நான் சேர்த்திக்கிட்டேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூடவே ரவை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த 5 டேபிள் ஸ்பூன் ரவை அதையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க சேர்த்தி. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சி ஜார்லேருந்து இந்த அரைச்ச மாவை அதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு அலசி எடுத்து ஊற்றிடலாம் இதில் உங்களுக்கு. ஏன்னா மாவு வந்து Dosa ரொம்ப மாவு கெட்டியாக இருக்குது, அதனால் தேவையான தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் கேரட் வந்து 3 கேரட் எடுத்து வச்சுருந்தேன், அதை துருவி எடுத்துக்கிட்டேன். வெங்காயமும் பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. கூடவே இந்த ஒரு கொத்து மல்லித்தழை பொடியாக நறுக்கி சேர்த்திக்கிறேன். நான் ஏற்கனவே மல்லித்தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே நான் அது அரைக்கிறதுலே சேர்த்திருக்கேன். இருந்தாலும் கொஞ்சமாக மல்லித்தழை இதில் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு பாருங்கள், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு மாவு கலக்கிற கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு Dosa மாவு பதத்துக்கு கரைச்சி எடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துட்டேன். கரெக்டாக இருக்குது மாவு. இப்போ நம்ம Dosa ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு நான் ஏற்கனவே Dosa கல் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடு நல்லா ஏறி இருக்குது. இப்போ ஒரு கரண்டி போல் மாவு எடுத்து இதில் தேய்ச்சி விடுங்க. பாருங்கள், ரொம்ப உருண்டெல்லாம் போகாமல் நல்லா சூப்பராக Dosa சுட வரும், கரெக்டாக தேய்க்க வரும். இப்போ பாருங்கள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுற்றியும் எண்ணெய் விட்டுட்டு இந்த பக்கம் மேலாக்க 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வைங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வெந்து வரட்டும்.
பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. மேலே இருக்கிற மாவெல்லாம் நல்லா வெந்துருந்துச்சு. சைடுங்க ஓரங்கள்லாம் ஃபுல்லாக சுற்றி எடுத்து விட்டுட்டு இப்படி நல்லா திருப்பி போட்டிங்கன்னா சூப்பராக பிஞ்சே போகாமல் நல்லா Dosa சூப்பராக வரும். அவ்வளோதாங்க. இதையும் ஒரு நிமிஷம் போல் வேக விட்டு இப்போ எடுத்து பாருங்கள். ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பராக இங்கே பாருங்கள், முருகலாக அருமையாக இருக்குது Dosa. இப்போ இதே மாதிரி மறுபடியும் இன்னொரு Dosa ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். மாவு வந்து உருண்டே போகாது. அதாவது ரொம்ப மெல்லிசாக தேய்க்காமல் ரொம்ப மொத்தமாகவும் தேய்க்காமல் கரெக்டான மீடியம் ஃப்ளேமில் தேய்ச்சிங்கன்னா, மீடியமாக தேய்ச்சிங்கன்னா கரெக்டாக வருங்க. இப்போ அதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுக்கலாம். ஆனால் சுட சுட சாப்பிட்டா தான் இந்த Dosa நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து சுட சுட எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக நீங்கள் தேங்காய் சட்னி, சாஸு, கார சட்னி எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. ஆனால் இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவைப்படாது. நம்ம இதிலே எல்லாமே காரம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெறும் வாயிலே இந்த Dosa பிச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ஹெல்த்தியான Maravalli Kizhangu Sweet Corn Dosa ரெடிங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.